ஓம் கம் கணபதியே சரணம். SUN JOTHIDAM YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் ஜோதிடர் VL ராஜதுரையின் அன்பான நன்றியும் வணக்கமும். அன்பர்களே, தற்பொழுது நம்ம இந்த பதிவில் ஒரு முக்கியமான பதிவை பார்க்க போகிறோம். இந்த பதிவானது அனைத்து மக்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்பதை நான் முழுமையாக நம்புகிறேன். ஏனென்றால் நிறைய அன்பர்கள் வீட்டில் இந்த சுவாமி படங்களை எப்படி வச்சு வணங்கணும் அப்படின்ற தெரியாது. அதனை நம்ம மையப்படுத்தி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ சுவாமி படங்கள் அப்படின்னா ஆயுதங்கள் ஏந்திய சுவாமி படங்களை நம்ம பூஜை அறையில் அல்லது வரவேற்பு அறையிலையோ வைக்காமல் இருப்பது நல்லது. ஆயுதங்கள் ஏந்திய சுவாமி படங்கள் அப்படின்னா முருகப்பெருமான் இருப்பார். முருகப்பெருமான் வந்துட்டு தனிச்சையாக இருப்பார். முருகப்பெருமானை விட முருகப்பெருமானுக்கு தோல் அருகில் இருக்கும் வேல் என்பது ஒரு சாந்தமான வேல். முருகப்பெருமானுக்கு சிரசை தொடும் அளவிற்கு வேல் இருந்தால் அது ஆயுதம் ஏந்திய வேல். அதனால் இந்த முருகப்பெருமானில் ரொம்ப கூர்மையாக கவனித்து முருகப்பெருமானினுடைய படங்களை நம்ம வீட்டில் வைக்க வேண்டும். முருகப்பெருமான் வேல் இல்லாமல் எந்த படத்திலும் இருக்க மாட்டார். குழந்தையாக இருக்கக்கூடிய வேல், குழந்தையாக இருக்கும் பருவமுடைய முருகப்படங்கள், அதே போல் வந்துட்டு வள்ளி தெய்வ யானை உடன் சேர்ந்து இருக்கக்கூடிய இருப்பார். அது கூட வந்து வேல் இருக்கும். அதெல்லாம் வந்து வீட்டில் வழிபடலாம். முருக பகவான் தனியாக இருந்து வேல் தன் சிரசுக்கு நிகராக இருக்கும்போது, அதாவது முருகருடைய சிரசுக்கு நிகராக இருக்கும்போது அப்படிப்பட்ட முருகர் படத்தை பூஜை அறையிலையோ அல்லது வரவேற்பு அறையிலையோ வைக்காமல் இருப்பது குடும்பத்திற்கு நல்லது.
இரண்டாவதாக நாகங்கள் கூடிய சுவாமி படங்கள். நாகங்கள் கூடிய சுவாமி படங்கள். இப்போ அம்பாள் படம் இருக்கும். அம்பாள் சிரசு மேலே நாகம் இருக்கும், சர்பம் இருக்கும். அது பெருமாள் இருப்பார். பெருமாள் கூட வந்துட்டு பெருமாள் ஆதிசேஷ பெருமாள் இருப்பார். லட்சுமி நரசிம்மர் இருப்பார், லட்சுமி நாராயணன் இருப்பார், முருகப்பெருமான் இருப்பார். இதெல்லாம் வந்துட்டு சிவபெருமான் இருப்பார். எல்லாருக்குமே வந்து நாகங்கள் வந்துட்டு அவங்க உடன் இருக்கும். நாகங்கள் அல்லாத தெய்வ படங்களை வீட்டிலே வணங்குவது உத்தமம். நாகங்கள் இருக்கக்கூடிய தெய்வ படங்களை வீட்டிலே வழிபடக்கூடாது. இப்படி வழிபட்டால் வீட்டிலே பல சச்சரவுகள், பல பிரச்சனைகள் ஏற்படும் என்பது நிதர்சனமான உண்மை. நீங்களும் வந்துட்டு உங்களுடைய வாழ்க்கையின் நடைமுறையிலே பார்க்கலாம். ஆகையினால நாகங்கள் கூடிய நாகங்கள் சிவபெருமான் கழுத்தில் உள்ள நாகம் என்பது ஒரு பெரிய பாதிப்பை தராது. அதே போல் வந்துட்டு ஒரு தனிச்சு இருக்கணும் நாகம். அதாவது நாகத்தினுடைய உருவம் அதிகமாக இருக்கக்கூடாது. நாகத்தினுடைய உருவம் வந்துட்டு சிறிதாக இருக்க வேண்டும். சுவாமி படம் பெருசாகவும் நாகத்தின் படம் சிறுசாகவும் இருக்கும்போது அது பெரிய இழப்புகளை தராது. நாகத்தின் வடிவமான பெரிய படங்கள், தனிச்சையான நாகப்படங்கள், சர்ப படங்கள், இதெல்லாம் வந்து நாகப்படங்கள்லாம் இருக்கிறப்போ குடும்பத்தில் பெரிய பிரச்சனை கொடுத்தும், கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யத்தை கொடுக்காது, பிரிவினையை கொடுத்துடும். தினங்காலமும் சச்சரவுகள் கொடுத்துடும், ருணரோக சத்துருகளை கொடுத்துடும். இதுதான் வந்து விஷயம். அதனால் நாகங்கள் கூடிய சுவாமி படங்களை வீட்டிலே வழிபடக்கூடாது. இந்த அகோரமான தெய்வ படங்களையும் நம்ம வந்துட்டு வீட்டிலே வழிபடக்கூடாது. அகோரமான தெய்வம் எது என்று கேட்டால் காளி மகாதேவி, ருத்ர ஆஞ்சநேயர், கால பைரவர், அதே போல் வந்து ஐயனாரப்பன், வேல் அதாவது வாள்வீச்சு ஏந்திய ஐயனாரப்பன், சூலாயுதம் ஏந்திய கடவுள்கள், வேலாயுதம் ஏந்திய கடவுள்கள், இந்த மாதிரி வந்துட்டு காளி மகாதேவி, இந்த கோபமாக இருக்கக்கூடிய தெய்வ படங்களை வீட்டிலே வைக்கக்கூடாது. அகோர தெய்வ படங்களை வீட்டிலே வைக்கக்கூடாது. அப்படி வைத்தால் சர்வ காலமும் சதா சர்வ காலமும் உங்களுக்கு உங்கள் வீட்டிலே சண்டை சச்சரவுகள் வரும், செல்வம் தங்காமலும் நோய் நொடிகளும் எப்போது பார்த்தாலும் ஏதோ ஒரு பிரச்சனை தலை தூக்கி கொண்டு இருக்கும். அந்த குடும்பத்தில் நிம்மதி என்பது இருக்காது. இதுதான் வந்துட்டு விஷயம். முதல் நிலை சர்ப்பங்கள் இருக்கக்கூடாது. இரண்டாவது நிலை அந்த ஆயுதங்கள் ஏந்திய தெய்வங்கள் எதுவும் இருக்கக்கூடாது. மூன்றாவது அகோர தெய்வங்கள் இருக்கக்கூடாது. சாந்தமான தெய்வங்களை வைத்து வணங்கலாம். சாந்தமான தெய்வங்கள் எது என்றெல்லாம் உங்களுக்கு தெரியும் இல்லையா? மகாவிஷ்ணு தனியாக இருக்கிறார். மகாவிஷ்ணு முருகப்பெருமானை வந்துட்டு நிறைய இடத்துல வந்துட்டு சர்ப்பங்கள் இல்லாமலும் வேல் வந்து சிறியதாகவும் வைத்து கொண்டிருப்பார். விநாயகர் பெருமான் வந்துட்டு அவருடைய தொப்புளில் வந்து சர்ப்பம் கட்டிட்டு இருப்பார். அந்த சர்ப்பத்தை வந்துட்டு தனிச்சையாக வந்து பெருசாக தெரியாத அளவுக்கு பார்த்துக்கணும். அம்பாள் மாரியம்மாள் படத்தில் அம்பாளுடைய படங்களில் நிறைய பேர் நிறைய வந்துட்டு சர்ப்பம் இல்லாமலாம் இருக்காது. ஆனால் அம்பாளை விட பெரிய சர்ப்பங்கள் நாகங்கள் தெரிவதை தவிர்க்க வேண்டும். மகாலட்சுமி தாயாருக்கு நாகங்கள் சர்ப்பங்கள் இல்லை. அதே போல் சரஸ்வதி தாயாருக்கு கிடையாது. ராதா ருக்மணி தாயாருக்கெல்லாம் கிடையாது. பார்வதி தாயாருக்கு அதிகப்படியாக நிறைய படங்கள் நிறைய அவருடைய படங்களில் இந்த மாரியம்மன், காளியம்மன், அதே போல் வந்துட்டு பத்ரகாளி, இந்த மாதிரி இந்த கோபக்கூடிய அம்மனுக்கு தான் வந்துட்டு நாகங்கள் இருக்கும். அந்த மாதிரி தெய்வ படங்களை நம்ம சன்னிதானத்தில் தான் போய் வணங்கணுமே தவிர வீட்டில் வச்சு வழிபடுவது அவ்வளவு உத்தமம் இல்லை. இந்த பதிவை பார்த்துட்டு அது மாதிரி வந்து அகோரமான சுவாமி படங்களும் அதே போல் வந்து நாகங்கள் கூடிய சுவாமி படங்களும், அதாவது ஆயுதங்கள் ஏந்தி தன் தலைக்கு மேல் உள்ள, அதாவது சாமி படங்களுக்கு சாமி படங்கள் இருக்கிறது, அந்த சாமி படத்திலே அவர்களுடைய சிரசுக்கு மேல், சிரசுக்கு நிகராகவும் சிரசுக்கு மேலாக ஓங்கிய ஆயுதங்கள் இருக்கக்கூடிய படங்களை நம்ம நீக்கிட்டு சாந்தம் பொருந்திய கிருஷ்ணர், வெங்கடாஜலபதி, சிவபெருமான், எல்லா தெய்வ சாந்தம் பொருந்திய அனைத்து தெய்வங்களையும் நீங்கள் வச்சு வணங்கலாம். அதே போல் வந்துட்டு இந்த பதிவில் இறந்தவர்களின் படத்தை வந்துட்டு தெய்வ படங்களோடு பூஜை அறையில் வைத்து வணங்கக்கூடாது. அது என்னதான் வந்து பெரிய நம்ம உடன் பிறந்த சகோதராக இருந்தாலும் சரி, தாய் தந்தையாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு வந்துட்டு பூஜை அறையில் அவர்களுடைய ஃபோட்டோவோ வச்சுக்கக்கூடாது. அவர்களை வச்சு வணங்கக்கூடாது. அவர்களுடைய அதாவது இறந்தவர்களின் முன்னோர்கள் படத்தை நம்ம வந்துட்டு வடக்கு பக்கமாக மாட்டி தெற்கு நோக்கி பார்க்கும்படி மாட்ட வேண்டும். அதுதான் வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு மோட்சகதி அடையும். அந்த வீட்டில் சுபட்சம் வரும். அந்த அந்த ஆத்மா வந்துட்டு இறந்தவர்களின் ஆத்மா வந்து சாந்தி அடையும். அப்போ தான் வந்துட்டு அவர்கள் வந்துட்டு அந்த குடும்பம் வந்து சுபட்சமாக இருக்கும். ஆகையினால் இறந்தவர்களின் படத்தை பெரிதாகவோ அல்லது அதாவது அதில் கூட அந்த அவங்களுடைய படங்களில் கூட சாந்தம் பொருந்திய படங்களை வந்து நீங்கள் மாட்டி வணங்கும் பொழுது நல்லா இருக்கும். அதை வந்து வடக்கு செவத்தில் தெற்கு முகம் பார்த்து மாட்ட வேண்டும். வடக்கு செவத்தில் தெற்கு முகம் பார்த்து மாட்ட வேண்டும் இறந்தவர்களின் படம். இது வந்துட்டு அனைத்து உங்களுடைய தேவைகளை அனைத்தையும் பூர்த்தி செய்து தரும். என்றைக்கு வந்து அமாவாசை திதி அன்றுக்கோ அல்லது ஒரு அஷ்டமி திதி அன்றுக்கோ என்னைக்கு அவங்களுடைய இறந்த நாள் அன்றுக்கோ அல்லது எப்போதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு மனக்குறைகள், எப்போதெல்லாம் மன பாதிப்புகள், கஷ்டங்கள் வருகிறதோ அவர்கள் அதாவது அவர்கள் படம் தெற்க பார்த்து இருக்க வேண்டும். நீங்கள் வடக்கு பார்த்து உங்களுடைய முன்னோர்களிடம் அந்த படத்திடம் மண்டியிட்டு முறையிட்டு அவர்களை வணங்கும் போது உங்களுடைய குறைகள் உடனடியாக தீர்க்கப்படும். இதுதான் வந்து உண்மை. மற்றபடி கிழக்கு நோக்கியோ அல்லது மேற்கு பார்த்து நோக்கியோ அல்லது வடக்கு நோக்கியோ இவர்களுடைய படம் இருக்கக்கூடாது என்பதை நம்ம இந்த சிறிய தகவலை தெரிவித்துக் கொள்கிறேன். இது வந்துட்டு அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். அனைத்து மக்களும் இதை பயன்படுத்த வேண்டும். தவறாக மாட்டியிருந்தால் அதையெல்லாம் வந்துட்டு அதாவது நான் சொல்லிய அகோர சாமிகள், அதே போல் வந்துட்டு நாகங்கள் கூடிய சாமிகள், அதே போல் வந்துட்டு ஆயுதம் ஏந்திய சுவாமிகள், இந்த படங்கள்லாம் இருந்தால் அகற்றிவிட்டு அதெல்லாம் வந்துட்டு கோயிலில் எடுத்து போய், கோயிலில் கூட எத்தனை எவ்வளோ சிலைகள் வைப்பாங்க, அவங்க எங்கே எடுத்து போய் வைப்பாங்க. ஆகையினால நீங்கள் அந்த ஃபோட்டோஸ்க்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஒன்று அந்த ஃபோட்டோஸ் எடுத்து ரிமூவ் பண்ணிவிட்டு மடித்து வச்சிடலாம். அப்படி இல்லைன்னா அதை வந்துட்டு கங்கையிலோ எதோ விட்டுடலாம். அந்த அந்த ஃப்ரேமை என்ன பண்ணலான்னா நீங்கள் மறு சுழற்சியில் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நீங்களும் வந்து ஒரு ஏதோ உங்களுடைய ஃபோட்டோவோ அல்லது உங்களுக்கு திருமண வரவேற்பு ஃபோட்டோவோ ஏதோ ஒன்று இருக்குது இல்லையா, அந்த ஃபோட்டோவை நீங்கள் அதில் ஃபிக்ஸ் பண்ணி வீட்டில் மாட்டி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு பூச்செடிகளோ அல்லது ஒரு கிளி, அது மாதிரி இயற்கை சூழ்ந்த ஃபோட்டோஸ்கெல்லாம் அதில் வந்துட்டு பொருத்தி நம்ம வீட்டில் மாட்டும்போது உங்களுக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன நண்பர்களே, இது வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவிலே சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் VL Raju, Sun ஜோதிடம். ஸ்ரீராமஜெயம்.